நெல்லை மேயராக இருந்த சரவணனுக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் போக்கு ஏற்பட்டு வந்தது. இச்சூழலில் கடந்த மாதம் மேயர் பதவியை சரவணன் ராஜினாமா செய்தார். புதிய மேயர் வேட்பாளராக திமுகவின் கிட்டு என்கிற ராமகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டார். இவர் இருபத்தைந்தாவது வார்டில் மூன்று முறை வெற்றி பெற்றவர். அவரை எதிர்த்து கவுன்சிலர் பவுல்ராஜ் போட்டியிட்டார். இவர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர். திருநெல்வேலி மேயருக்கான மறைமுக தேர்தல் இன்று நடைபெற்றது. மொத்தமுள்ள ஐம்பத்தைந்து கவுன்சிலர்களில் அதிமுகவின் ஜெகநாதன் மட்டும் ஓட்டு போட வரவில்லை. பதிவான ஐம்பத்து நான்கு ஓட்டுகளில் திமுக வேட்பாளர் ராமகிருஷ்ணன் முப்பது ஓட்டுகள் பெற்று மேயராக வெற்றி பெற்றார். எதிர்த்து நின்ற பவுல்ராஜ் இருபத்தி மூன்று ஓட்டுகள் பெற்றார். ஒரு ஓட்டு சீட்டில் டிக் எதுவும் இல்லாததால் செல்லாததாக அறிவிக்கப்பட்டது. திமுக வேட்பாளர் கிட்டுவுக்கு கமிஷனர் சுகபுத்திரா வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார்.
பாஸ்கர் உள்ளே வராத பாஸ்கர், என்ன பாஸ்கர் அவர்ல உள்ள வர பாஸ்கர்
தலை சரிக்காதீங்க.
போன் யாரு போனு?
போன் உள்ள வருது.
கொஞ்சம் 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 புரிஞ்சு மடக்குன ஃபேஷன் மடக்குன.
ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி நாலு ஓட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. அதில் முப்பது ஓட்டுகள் நம்ம மாமன்ற உறுப்பினர் திரு ஓ ராமகிருஷ்ணா அவர்கள் முப்பது ஓட்டுகள் பெற்றார்கள். மற்றும் மாமன்ற உறுப்பினர் திரு we Paulraj அவர்கள் இருபத்தி மூணு ஓட்டுகள் பெற்று பெற்றுக்கொண்டார்கள். அதில் நம்ம விதிமுறைகளின்படி நம்ம முப்பது ஓட்டுகள் பெற்றுக்கொண்ட மாமன்ற உறுப்பினர் திரு கோ ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த மறைமுக தேர்தலில் வெற்றி பெற்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ரொம்ப நன்றி.